நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் திருச்சி மாவட்டத்தில் ஒரு சில தனியார் நிறுவனத்திலேருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் டிஎம் அசோசியேட்ஸ் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பதினைந்தாயிரம் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine seven nine zero five two three four five six இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கோல்டன் இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. விஎம்சி ஆப்ரேட்டர் மற்றும் செட்டர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுலேருந்து மூன்று வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine four eight double seven nine zero double seven zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது Sri Sanjana's restaurant, Thanjavur main road, T V S tollgate, திருச்சியில் அமைஞ்சிருக்கு. ஹெல்பர்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த பதவிக்கு படிப்பு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் உங்களோட திறமைக்கேற்ப கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine seven five one four eight nine one two zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது G Sugiram motors, Thuraiyur main road, taluka அலுவலகம் எதிரில், மண்ணச்சநல்லூர், திருச்சியில் அமைஞ்சிருக்கு. இரு சக்கர வாகன மெக்கானிக் மற்றும் மோட்டார் வாஷ் வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine double four three four two double zero eight four இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ சங்கீதாஸ், இந்த hotel V O C road near central bus stand, cantonment, திருச்சியில் அமைஞ்சிருக்கு. வெயிட்டர் கேட்டிருக்காங்க. படிப்பு எதுவுமே தேவையில்லை. பன்னெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க double nine six double five nine one zero double six இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சைன் செக்யூரிட்டி சர்வீஸ், செக்யூரிட்டி பணிக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஒன்பதாயிரம் முதல் இருபத் பதினஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. இருபத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து வயது வரைக்கும் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். தங்குமிடம் இலவசமாக கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine three six zero nine double five eight zero four அல்லது nine eight four two four five seven eight five nine இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது போர்ச்சுகல், இந்த hotel Trichy Chennai highways near Samayapuram toll plaza, திருச்சியில் அமைஞ்சிருக்கு. பரோட்டா மாஸ்டர் கேட்டிருக்காங்க. படிப்பு தேவையில்லை. இருபதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine eight four zero five three five six five nine இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பிரபல ஹோட்டல் ஸ்ரீ ஸ்வர்ணா பேலஸில் பணிபுரிய ஆட்கள் கேட்டிருக்காங்க. எட்டு மணி நேரம் தான் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஆஃபீஸ் இன்சார்ஜ் இருபத்தைந்துலேருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் கட்டாயமாக வேணும். பன்னெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. அக்கௌண்ட்ஸுக்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. பிகாம் எம்காம் கம்ப்யூட்டர் நாலேஜோட கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங்க்கு ஒம்பது மணி நேரம் வேலை ஆண்கள் கேட்டிருக்காங்க. இருபத்தி ஐந்துலேருந்து முப்பத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கணும். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine double four double three two seven six one three இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது டெல்டா ஹவுசிங் டெவலப்பர் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. டெலிகாலர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பன்னெண்டாம் வகுப்பு டிப்ளமோ எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பத்தாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க eight zero one five three nine eight nine eight four இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது திருச்சியில் இயங்கி வரும் டைம்வேர்ல்ட் இன்டர்நேஷ்னல் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்திற்கு showroom incharge, factory incharge, receptionist கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine seven five one nine two four triple three இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஹெவி டிரைவர்ஸ் பத்து பேர் கேட்டிருக்காங்க. ஹெவி லைசன்ஸ் உடனில் நேரில் வர சொல்லியிருக்காங்க. சம்பளம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ், வருட போனஸ், அவுட் சைட் ஃபுட் அலவன்ஸ் இந்த சலுகைகள்லாம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் ஆண்டவர் ப்ளஸ். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine three triple four zero one zero six seven அல்லது nine five nine seven nine zero nine one seven nine இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது Oxide India Gases Private Limited, Thanjavur main road, oil mill stop, Karur, திருச்சியில் அமைஞ்சிருக்கு. பிரான்ச் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிகாம், மூன்று வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine three eight zero five two seven four seven three இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஒம்பது பதவிகளுக்காக வேலைக்கு கேட்டிருக்காங்க. மெயின்டெனன்ஸ் இன்சார்ஜ் பதினைந்து வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மெத்தடிங் இன்சார்ஜுக்கு எட்டு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மெல்டிங் இன்ஜினியருக்கு எட்டு வருடம், ப்ராசஸ் கண்ட்ரோல் இன்ஜினியருக்கு ஐந்து வருடம், கியூசி கியூஏ இன்ஜினியருக்கு அஞ்சு வருடம், ஃபிட்டருக்கு ரெண்டு வருடம், எலக்ட்ரீஷியனுக்கு ரெண்டு வருடம், வெல்டருக்கு ரெண்டு வருடம், மோல்டிங் கான்ட்ராக்டர் இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine one seven six one double five three one two அல்லது nine eight four two four four seven one seven two இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நிகி வெல்டிங் ஒர்க்ஸ் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. வெல்டர், ஃபிட்டர், ஹெல்ப்பர் இந்த பதவிகளுக்காக கேட்டிருக்காங்க. படித்த மற்றும் படிக்காத ஆட்கள் தேவை. பத்தொன்பது முதல் ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கணும். பன்னெண்டாயிரம் முதல் முப்பத்தைந்தாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கொடுக்குறாங்க. மாத சம்பளம் வழங்கப்படும். முன்பணமாக வாரத்திற்கு ரூபாய் ஐநூறு மட்டும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாதம் முதல் தேதியில் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine five nine seven eight five nine three nine three இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ரீஜனல் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் திருச்சியில் அமைஞ்சிருக்கு. சிஓ டூ வெல்டர் இருபத்தைந்து பேர் கேட்டிருக்காங்க. மெஷினிஸ்ட்டுக்கு ஐந்து பேர், ஃபிட்டருக்கு இருபது பேர் கேட்டிருக்காங்க. வெல்டருக்கு இருபது பேர், கிரைண்டர்ஸ்க்கு பத்து பேர் கேட்டிருக்காங்க. ஐடிஐயில் எனி ட்ரேட் ஆண்கள் பெண்களுக்கு இருபத்தைந்து பேர் கேட்டிருக்காங்க. பிஎஃப் இஎஸ்ஐ கேன்டீன் வசதி இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine seven one five zero four six zero eight four அல்லது nine seven eight nine one four one seven three four இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சிவில் சூப்பர்வைசர் அடுக்குமாடி கட்டுமானத்தில் ஐந்து வருடம் அனுபவம் உள்ள டிப்ளமோ சிவில் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க eight nine zero three two four one three two one இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது டெக்ஸா இண்டஸ்ட்ரீஸ் இந்த நிறுவனத்திற்கு பிவிசி, ஹெச்டிபிஇ, யூபிவிஎஸ்சி பைப் மற்றும் வாட்டர் டேங்க் உற்பத்தி நிறுவனத்திற்கு திருச்சி கிளைக்கு அலுவலகத்தில் பணிபுரிய மார்க்கெட்டிங் மற்றும் டேலி தெரிந்த வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க double nine six double five two seven three seven zero அல்லது seven three seven three zero two seven three seven zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு கியூஏ மற்றும் கியூசி இன்ஸ்பெக்டர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக டிப்ளமோ இல்லாட்டி இன்ஜினியரிங் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஐந்துலேருந்து பத்து வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. தூவாக்குடி திருச்சியில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே திருச்சி மாவட்டத்திலேருந்து தனியார் நிறுவனத்திலேருந்து அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.